அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பெரும்பாலான பெண்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு என்னவென்று சொன்னால், எனது தந்தை வெளியில் எல்லோரிடமும் சிரித்து பழகுகின்றார், ஆனால் வீட்டுக்கு வந்தால் கோபப்படுகின்றார். எனது கணவர் வெளியே எல்லோரிடத்திலும் சிரித்து பழகுகின்றார், வீட்டுக்கு வந்தால் கோபப்படுகின்றார். என்னுடைய அண்ணன் தம்பி இவர்கள் என்ன செய்கின்றார்கள், வெளியே எல்லோரிடமும் சிரித்து பழகுகின்றார்கள், கோபப்படுவதில்லை, ஆனால் வீட்டுக்கு வந்தால் மட்டும் கோபப்படுகிறார்கள் என்பதாக பெரும்பாலான பெண்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு. இதற்கு என்ன காரணம் என்று நாம் சிந்தித்து பார்ப்போம் என்று சொன்னால், பொதுவாக ஆண்கள் வெளியில் 4 பேரோடு பழகக்கூடியவர்கள், நாலு விஷயங்களை தெரிந்து வைத்திருக்கக்கூடியவர்கள். பெண்களுக்கும் அந்த அனுபவம் இருக்கிறது. இருந்தபோதும் பெண்கள் வீட்டுக்குள் இருக்கின்றார்கள், ஒரு குறுகிய வட்டத்தில் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு எல்லோருடைய பழக்க வழக்கங்களையும் அவர்களால் புரிந்து கொள்ள முடியாது, அறிந்து கொள்ள முடியாது. அவர்களுக்கு நெருக்கமானவர்களுடைய சூழ்நிலையை மட்டும்தான் அவர்களால் தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் ஆண்கள் அப்படி அல்ல. தங்களுக்கு நெருக்கமானவர்களுடைய சூழ்நிலையும் அறிந்து வைத்திருப்பார்கள். அதே நேரத்திலே தங்களுக்கு நெருக்கமில்லாதவர்களை பற்றியும் அவர்கள் வேறு ஆட்களின் மூலமாக ஒருவருக்கொருவர் தொடர்பு வைத்துக்கொண்டு அவர்களை பற்றியெல்லாம் பல விஷயங்களை ஆண்கள் அறிந்து வைத்திருக்கின்றார். காரணம், அவர்கள் 4 இடத்திற்கு செல்லக்கூடியவர்கள், 4 பேரோட பழகக்கூடியவர்கள். அதனால் அவர்களுக்கு பெண்களை விட ஆண்களுக்கு அதிகமான லாப நஷ்டங்கள், வெளியில் என்ன நடக்கின்றது, எப்படியெல்லாம் மோசடி நடக்கின்றது, எப்படியெல்லாம் ஆபத்துக்கள் வருகின்றது என்பதை அவர்கள் நிச்சயமாக பெண்களை விட ஆண்கள் அதிகமாக உணர்ந்து வைத்திருப்பார்கள். அதே போல இப்பொழுது வெளியில் செல்லக்கூடிய அவர்கள் யாரிடத்தில் பழகுவார்கள்? ஒன்று உறவுகளிடத்தில் பழகுவார்கள், அல்லது நண்பர்களிடத்தில் பழகுவார்கள். தங்களுடைய நெருக்கமானவர்கள் மத்தியில் அவர்கள் என்ன செய்வார்கள், பழகக்கூடியவர்களாக இருப்பார்கள். தங்களுக்கு நெருக்கம் இல்லாதவரிடத்தில் பழகக்கூடியவர்களாக இருக்கின்றார். இப்படி பழகுகின்ற பொழுது அவர்கள் ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு தவறுகளை செய்து அதனால் அவர்களுக்கு ஆபத்துகள் ஏற்பட்டிருக்கும் என்று சொன்னால், அப்பொழுது இவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், அவர்களுக்கு சொல்லதான் முடியும். ஒரு அன்பாக சிரித்து கொண்டு என்ன செய்யலாம், ஏப்பா நான் தான் உனக்கு சொன்னேனே, நீ மீறியும் செஞ்சு என்ன ஆயிடுச்சு, இது மாதிரி பண்ணிட்டியப்பா அப்படின்னு சொல்லி அவங்க என்ன சொல்லலாம், அன்பாகத்தான் சொல்ல முடியுமே தவிர அதிகாரம் படுத்தியோ கோபப்படுத்தியோ அவரிடத்தில் சொல்ல முடியாது. ஒரு காலம் இருந்தது, உறவுகள், அதாவது பெரியப்பா பசங்க சின்னத்தா பசங்க கிட்ட பயப்படுவதும், சின்னத்தா பசங்க பெரியப்பா பார்த்தா பயப்படுவதும், பெரியம்மா பசங்க சின்னம்மா பசங்களை பார்த்து பயப்படுவதும், சின்னம்மா பசங்க பெரியம்மா மாமா பசங்க பார்த்து பயப்படுறது, இப்படிப்பட்ட ஒரு காலகட்டங்கள்லாம் இருந்தது. உறவுகள் இல்லை, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்தது. ஆனால் இன்று அப்படியெல்லாம் இல்லை. இன்னைக்கு பெரியப்பா வந்து தன்னுடைய தம்பி மகனை திட்டினாலும் சரி, அல்லது தம்பி வந்து தன்னுடைய அண்ணன் மகனை திட்டினாலும் சரி, மாமா பசங்களை திட்டினாலும் சரி, உறவுடைய பசங்களை திட்டினாலும் சரி, அக்கா பசங்களை திட்டினாலும் சரி, தங்கச்சி பசங்களை திட்டினாலும் சரி, அடித்தாலும் சரி, என்ன செய்வாங்கன்னா, என் பிள்ளைங்களை நானே திட்டுறதில்லை, நானே அடிக்கிறதில்லை, நீ யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இப்பொழுது வருகின்ற காரணத்தினால் இப்பொழுது உறவுகளை கூட யாரும் என்ன செய்வதில்லை, கண்டிப்பது கிடையாது. உறவுகளில் உள்ள கூட நண்பர்களாக இருக்கட்டும், யாருமே யாரும் கண்டிக்கிறதில்லை. முடிந்தால் ஒரு அன்பாக என்ன சொல்லலாம், ஒரு வார்த்தைகளை சொல்லி அவர்களை வந்து சொல்லலாமே தவிர அவரிடத்து உரிமை எடுத்து பேச முடியாத சூழ்நிலை இருக்கின்ற காரணத்தினால்தான் என்ன செய்கிறாங்க, ஆண்கள் பெரும்பாலும் வெளியே செல்கின்ற பொழுது யாரை பார்த்தாலும் சரி, அவர்கள் செய்த தவறின் காரணமாக அவருக்கு பாதிப்பு ஏற்பட்டிருந்தால் ஏதாவது ஒரு விதத்தில் என்ன சொல்லுவாங்க, அமைதியான முறையில் சிரித்து கொண்டு என்ன சொல்லிட்டு இனிமேட்டு இது மாதிரிலாம் செய்யாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவாங்க. அதே நேரத்தில் தன்னுடைய வீட்டில் தன்னுடைய மனைவியாகட்டும், தாயாகட்டும், சகோதரிகளாகட்டும், பிள்ளைகளாகட்டும், இவர்கள் அது போன்ற தவறுகளை செய்கின்ற பொழுது இவர்களுக்கு கோபம் ஏற்படுகிற காரணம் அதுபோல ஒரு பாதிப்புகள், அவர்கள் வெளியில் எந்தெந்த பாதிப்புகளை, அவமானங்களை, கஷ்டங்களை, துன்பங்களை மற்றவர்கள் பார்த்ததை இவர்களுடைய உள்ளத்தில் இருக்கும் அல்லவா, இது நம்முடைய குடும்பத்தார்களுக்கு வந்துவிடக்கூடாது என்பதனால்தான் இவர்கள் செய்கின்ற பொழுது, இவர்கள் பேசுகின்ற பொழுது இவரிடத்தில் அதிகமான முறையில் உரிமை எடுத்து அதட்டுவது, கோபப்படுவது, திட்டுவது என்பதாக இவர்கள் செய்கின்றார்கள். காரணம், அவர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டது என்று சொன்னால், இப்போ உதாரணமாக என்னை சார்ந்தவர்கள் வெளியே அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுகின்ற பொழுது என்னிடத்தில் யாரும் கேட்கப் போவதில்லை. அவருக்கு அந்த மாதிரி ஆயிடுச்சாப்ப, நீ சொல்ல வேண்டிதானே, நீ பார்க்க வேண்டிதானே, நீ தான் அவர்கிட்ட பேசுறிய, நீ தான் வைக்கிறிய, நீ சொன்னா என்ன, நீ வச்சா என்ன அப்படின்னு என்கிட்ட யாரும் வரப்போகிறதில்லை. அதே நேரத்தில் என் குடும்பத்தை சார்ந்தவர்கள், என் தாயாக இருக்கட்டும், தந்தையாக இருக்கட்டும், என்னுடைய மனைவி மக்களாக இருக்கட்டும், இவங்க நெருங்கிய அண்ணன் தம்பிகளாக இருக்கட்டும், அப்போ வந்து இவர்களுக்கு ஒரு பாதிப்பு இருக்கின்ற பொழுது என்னை பார்த்து கேள்வி வரும். எப்பா நீ 4 இடத்துக்கு போகிறவன் தானே, நீ ஒரு ஆம்பளை தானே, உனக்கு தான் எல்லாம் தெரியுமே, நீ சொல்ல வேண்டிதானே, நீ செய்ய வேண்டிதானே, நீ கண்டிக்க வேண்டிதானே அப்படின்ற கேள்வி என்னை பார்த்து வருகின்ற காரணத்தினால்தான் இதுபோல அந்தந்த ஆண்கள் அவரவர் குடும்பத்தை சார்ந்தவர்கள் மனைவி மக்களுக்கு பிள்ளைகளுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுகின்ற பொழுது இவர்களை பார்த்து ஒரு கேள்வி வந்துவிடும் என்பதால் தான் தன்னுடைய வீட்டில் உள்ளவரிடத்தில் இவர்கள் கோபப்படுகின்றார்கள், அதட்டுகின்றார்கள், அவர்கள் கண்டிஷன் செய்து என்ன செய்கின்றார்கள், அவர்களுக்கு உபதேசம் செய்கின்றார்கள். இதுதான் அவர்கள் ஆண்கள் வெளியே சென்று இருப்பதற்கும் உள்ளே வீட்டுக்குள் வந்து இருப்பதற்கும் உள்ள வேறுபாடு. இதை தயவு செய்து எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் இன்றைய யதார்த்தமான வாழ்க்கை. மற்றவர்களுக்கு ஆபத்து ஏற்படுகின்ற பொழுது, பிரச்சனை ஏற்படுகின்ற பொழுது அதை நாம் என்ன செய்ய முடியாது, தலையிட முடியாது. அதை தலையிட்டாலும் அவர்கள் என்ன செய்வார்கள், உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதே நேரத்தில் நம்முடைய குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரு ஆபத்து ஏற்படுகின்ற பொழுது அந்த கேள்வியை நம்மை பார்த்து வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அக்கறை. இது மிகப்பெரிய முதலில் இந்த புரிந்து கொள்ள வேண்டும். நம் குடும்பத்தை சார்ந்தவர் மீது அக்கறை இருக்கின்ற காரணத்தினால்தான் அதை கோபத்தோடும் கண்டித்து என்ன சொல்கிறார்கள், வீட்டில் உள்ளவர்களுக்கு பேசுகின்றார்கள். மற்றவர்களிடத்தில் அதை நாம் காட்ட முடியாது என்பதை நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படி இதை புரிந்து நாம் வாழ்ந்தால் நம்முடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.